ஒரு விஷயத்த தொடர்ந்து செய்யறது, அடிக்ட் ஆகுறது, தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கிறது.
அடிக்ட்.
அது இருந்தா தான் எனக்கு பீஸ்ஃபுல்லா இருக்கு, எனக்கு மைண்ட் ரிலீஃபா இருக்கு அப்படின்னு நினைக்கிறது. இப்ப சிலருக்கு காலையில எழுந்துச்சுன்னா டீ காஃபி சாப்பிட்ற பழக்கம் இருக்கு. அதை சாப்பிட்டா தான் அன்றைய நாளே நல்லபடியா துவங்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்ப இந்த குரு சந்திரன் காம்பினேஷன் இருக்கிறவங்க, சந்திரன் பிரச்சனையா இருக்கிறவங்க ஒன்லி போதை பழக்கத்துக்கு தான் ஆளாகுன்னு அவசியம் இல்லை, தொடர் பழக்கத்துக்கு இவங்க ஆளாகுறாங்க.
ம்.
அப்ப அது இருந்தா தான் அன்றைக்கு நல்லா இருக்கும், அது இல்லைன்னா அந்த அடுத்த கட்ட நகர்வு அவங்களுக்கு இருக்கிறது இல்லை, இல்லைங்களா? அப்ப இது மாதிரி டீ காஃபியா இருக்கட்டும், சிலருக்கு சாப்பிட்டு முடிச்சோடனே ஸ்வீட் சாப்பிடணும்னு ஆசைப்படுவாங்க, இதுவும் அதோட சேர்ந்தது தான். சிலர் சாப்பிட்டு முடிச்சதையே தொடர்ந்து ஐஸ்கிரீமாக இருக்கட்டும், அது கூல்ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றதா இருக்கட்டும், இந்த மாதிரி ஏதோ ஒன்று, ஒரு சின்ன கடலை மிட்டாய் சாப்பிட்றதா இருந்தால் கூட அவங்க ரெகுலராக வந்து தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அதுவே அவங்களுடைய அடையாளமாக மாறுது. இப்போ வெத்தலை சீவல் புயலை போட்டுக்கிட்டு இருந்தாங்க ஒருத்தவங்க, எப்போதுமே பாக்கெட்டில் வச்சிருப்பாங்க.
ம்.
ஒரு அந்த சுருக்கு பையெல்லாம் அந்த காலத்தில் பாட்டி வச்சிருந்தாங்க, அது எப்போதுமே வச்சிருப்பாங்க. அவங்களுக்கு என்ன பேர், எங்கடா சுருக்கு பை பாட்டியை காணோம்னு கேட்பாங்க.
ஆமா.
அப்போ எது அவங்களுடைய தொடர் பழக்கமோ அதுதான் அவங்களுடைய அடையாளமா, பட்ட பெயராக மாறிடுது.
பட்ட பேர் மாதிரி.
அடமொழி வச்சு எவனும் அழிஞ்சது இல்லைங்கிற மாதிரி அடைமொழியாவே மாறுகிறது. அப்ப இது வந்து போதை பழக்கம்னு நம்ம அடுத்த ஸ்டேஜுக்கு அவங்க போறாங்க. தொடர் பழக்கத்துக்கு முதல்ல போயிட்டு அதுக்கு பிறகு போதையாக அதுவே மாறிடுது.